வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த dragon fruit வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு ஜூஸ் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சைடை கட் பண்ணி எடுத்துட்டு பின்பக்கமும் கட் பண்ணிடலாம். கரெக்டாக பாதியாக கட் பண்ணியாச்சு. மேலேருந்து தோலை பிச்சு எடுத்துடலாம். இப்போ மேல் தோலை எடுத்தாச்சு. இனி இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இனி இதோட கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஐஸ்கிரீம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோன்னா கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவு அரைச்சிருக்கேன். இது கூட இனி ஐஸ்கிரீம் போடலாம். வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்துருக்கேன், இதில் போடுவோம். போதும், இந்த அளவு போட்டிருக்கேன். போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஐஸ் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். இது ஒரு கிளாஸில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு 2 ஸ்பூன் ஐஸ்கிரீமை வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் இந்த ஐஸ்கிரீம் போடாமல் ஜூஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. God bless you.